Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி வந்து நம்ம பஞ்சு போல் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக ஒரு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பம் வந்து தோசை மாதிரி இல்லாமல் ஒரு இட்லி மேலே நிறைய பேர்த்துக்கு ஆப்பன்றது ரொம்பவே நல்லா பிடிக்கும். அதுவும் ஆப்பத்துக்கு தேங்காய் பால், ஒரு சிலர் குருமா இல்லை பாயா அந்த மாதிரி வைப்பாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லா ஆப்பம் சூப்பராக வந்தது. அதுக்கு நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், நீங்கள் கிளாஸில் அளந்தாலும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம், ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து மாவு பச்சரிசி தான் போட்டிருக்கேன். கால் கப்பு வந்து அந்த எடை அழாக்கு எடுக்கிறோம் இல்லைங்களா பச்சரிசி, அதிலே வந்து கால் கப்பு வந்து இட்லி அரிசி, குண்டரிசி போட்டுக்கலாம், இல்லை ரேஷன் அரிசி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா தண்ணி போட்டு கழுவிக்கோங்க. ஒரு சிலர் வந்து உளுந்து சேர்க்க மாட்டாங்க. உளுந்து சேர்க்காமையும் ஆப்பம் நல்லாவே சாஃப்டாக தான் வரும். இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். நான் ஸ்பூனில் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூன் இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து கையிலே வந்து ஒரு பிடி அளவு எடுத்திருக்கேன். இந்த அரிசியோட அளவு வந்து மொத்தத்தில் நானூறு கிராம் அரிசி. நானூறு கிராம் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பிடி அளவுக்கு உளுந்து போட்டு இந்த அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் கிட்ட நல்லா ஊறினங்க. மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் அரைச்சா ஊறினா கூட போதும். நான் மிக்சியில் தான் எப்போவுமே ஆப்பத்துக்கு வந்து அரைப்போம். ஏன்னா குவான்டிட்டி வந்து குறைவாக இருக்கிறதுனால மிக்சியிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு வந்து ரெண்டு நேரத்துக்கு வந்து இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு நான் போடுறேன். சுடு சாதம் தான், காலையில் வடித்த சாதமோ இல்லை மதியம் வடித்தது நைட்டுக்கு அரைக்கிறதா அப்படி கூட நீங்கள் போடலாம். நான் இந்த ஆப்பம் அரைக்கிறது காலையிலே அரைச்சிட்டேன். ஒரு பத்து மணிக்குள்ளே அரைச்சி நைட்டு ஊற்றிக்கிட்டு அடுத்த நாளுக்கு யூஸ் ஆகுங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி ஊற்றி வச்ச பழைய சாப்பாடு போடுவாங்க. அது அதை விட சுடு சாதம் வடித்த சாதம் போட்டால் தான் ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். அந்த தண்ணி ஊற்றின சாதம் போடும்போது கொஞ்சம் கொச கொசன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் சாப்பாடு வடித்த சாப்பாடு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு மாவு அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும் மாவு ஆப்பத்துக்கு. அதே சமயத்தில் தண்ணியாகவும் இருக்கணும் மாவு, கொர கொரன்னு இருக்கக்கூடாது மாவு. ஒரு பாத்திரத்தில் அந்த மாவை எடுத்து மாற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். ஏன்னா மா மாவு வந்து தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. தேவையான அளவு உப்பு போட்டு கையை போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் புளிக்கும். நல்லா புளிச்சிருந்தால் தான் ஆப்பம் வந்து நல்லா மெத்துன்னு நல்லா புசு புசுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நைட்டு எடுக்கும்போது நைட்டு இருந்ததை விட மறுநாள் காலையில் ஊற்றும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊற்ற ஆப்பம் ஊற்றுறதுக்கும் போது ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஆப்ப சோடா போட்டால் தான் வந்து ஆப்பம் நல்லா புசுன்னு உப்பி வரும். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வந்து சோடா மாவு சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஆப்பத்துக்கு கண்டிப்பாக வந்து சோடா மாவு போட்டால் தான் ஆப்பம் வந்து நல்லா புசுன்னு இருக்கும்.
இந்த ஆப்பக்கடாய் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு நான் வாங்கி, ஆனால் எப்படி வருதுன்னு தெரில. நான் ஆப்பமும் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கோம். நமக்கு ஆயில் வேணுன்னா கொஞ்சம் லேசாக விட்டுக்கோங்க. ஆயில் வேணான்றவங்க அந்த ஆப்பக்கடாயில் இல்லை கொஞ்சம் வந்து இந்த வாழை மட்டையோ இல்லை ஆனியனோ கொஞ்சம் தேய்ச்சி விட்டால் கூட போதும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வேணான்றவங்க பட்டர் கூட கொஞ்சம் லேசாக போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு இப்போ திருப்பி எடுத்துக்கலாங்க. முதல் எடுக்கும்போது எப்போவுமே ஃபஸ்ட்டு தோசையாக இருந்தாலும் ஆப்பமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்து எடுக்க எடுக்க நல்லா வந்துடும். பழக பழக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆப்பம் நல்லா புசு புசுன்னு நல்லா நடுவில் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஓரமெல்லாம் கிரிப்ஸியாகவும் நடுவில் நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. அதுக்கு வந்து தேங்காய் பால் தாங்க செஞ்சேன். நீங்கள் ஆப்பம் எப்படி செய்வீங்கன்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.